Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் என்னோட வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கான தொடர்ச்சி வீடியோ தான் இது. பாதியோட வந்துட்டு எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு வந்துட்டேன். நான் நிறைய பாத்திரம் வச்சுருக்கேன். இருந்தாலும் வந்து நான் சில பொருட்கள் மட்டும்தான் எடுப்பேன். நான் எப்பவும் சமைக்கிறது மட்டும் எடுப்பேன். வீடியோ எடுக்கும்போது எக்ஸ்ட்ரா வந்து ஏன்னா அந்த மாதிரி ஒட்டக்கூடாது இல்லையா, ஏதாச்சும் ஒரு டிஷ்ஷு செய்யும் போது ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்க பாத்திரத்தை தான் நான் வந்து கொஞ்சம் எடுத்துப்பேன். மித்தபடி நான் எல்லா பாத்திரத்தையும் வந்து புழங்க மாட்டேன். எல்லாத்தையும் வந்துட்டு சுத்தம் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தாச்சு. மாமா மறுநாள் வந்துட்டு மார்க்கெட்டுக்கு ஜாமான் வாங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். டோட்டலாக இன்னைக்கு வந்து பிளானே அப்படியே மாறிடுச்சு. காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்படியே காலையில் எழுந்தோடனே கொஞ்சம் சோம்பேறி ஆயிடுச்சு. சரி, வெறும் மளிகை ஜாமான் மட்டும் தானே, அதனால நான் லேட்டாக போயிட்டு வாங்கிட்டு வரேன் சாதனா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, திருவரம்பூருக்கும் நம்ம போக வேண்டிய வேலை இருந்தது. ஏன்னா த்ரெட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். இன்னைக்கு நேற்று நைட்டே இந்த பிளான் தான் போட்டோம். திடீர்னு வந்துட்டு எங்கள் சித்தி பொண்ணுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம், அதனால அவளுக்கு வந்துட்டு இன்னைக்கு முகூர்த்த கால் ஊன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. 9 மணிக்கு வர சொல்லி. கடைசியில் இவர் விசாகனை தூங்கி வச்சுட்டு போகலாம் அப்படின்னா 9:30 ஆயிடுச்சு வீட்லேயே. அதுங்கள போகும்போது பாதி முடிஞ்சிருச்சு. அப்புறம் போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு பாப்பாவுக்கு சந்தனம் எல்லாம் வச்சுட்டு காலையில வந்து இட்லி, பொங்கல், கேசரி, சாம்பார், மிளகாய் சட்னி, தேங்காய் சட்னி எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க ஒரு தட்டு கொடுத்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். கடைசியில் ஆனந்தமாக வந்திருந்தாரு. ஒரு சவாரிக்காக இங்கே வரவும் சரி அவரு கூட அப்படியே போயிடலான்னு கடைசியில் மாமா மார்க்கெட் 10 மணி பஸ்க்கு போகிறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனந்தமாக வரவும் டக்குன்னு நான், அம்மா, பிரியங்கா 3 பேர் வந்து த்ரெட்டிங் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டோம். அப்படியே ஆனந்தமாக ஆட்டோலேயே அம்மா ரஞ்சித் அம்மா வந்து மார்க்கெட்டில் போய் இறங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே வந்துட்டு போயிட்டாங்க. நாங்கள் அப்படியே போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து என்னடா செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த விசாகனை வந்து நான் தூங்க வைக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. சார் விளையாண்டு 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 இப்போதான் தூங்க வச்சிருக்கேன். மாமா வந்துட்டு பஸ்ஸுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக வந்துட்டு வெயிட் பண்ணுறாங்க திருவரம்பூரில் பஸ்ஸு வரலன்ட்டு. இப்போ தான் கால் பண்ணாங்க, பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. வந்துட்டாரா என்னன்னு தெரில, பார்க்கலாம். நான் கரெக்டாக பஸ்ஸில் தான் வராரான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஒரு வேளை ஆட்டோவில் எதுவும் வராங்களான்ட்டுன்னு. ஏன்னா 12 மணிக்கு வர பஸ்ஸு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி 1 மணிக்கு தான் வந்திருக்கு. அதனால கடைசியில் கதிர் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு காலேஜ் போயிருந்தான் அவனோட டிசி வாங்குறதுக்காக. ஏன்னா 3 வருஷம் முடிஞ்சிருச்சு கோர்ஸ் சாருக்கு. அதனால போய் டிசி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தான். எப்போவுமே நம்ம வீட்டுக்கு எது ஒன்றாலும் கதிர் இல்லைன்னா ஒரு வேலையுமே ஓடாது. அதே மாதிரி மாமா மார்க்கெட்டில் ஜாமான் வாங்கிட்டு வந்தோடனே அவன் ஒரு மூட்டையை வந்துட்டு தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான்.
சிரிக்கிறாரு. ஆமா அப்பா, கடைசியில் விசாகன் இங்கே நின்று முன்னாடி பேசினேன். பேசிட்டு நான் இவர் வராரேன்னு சொல்லி வீடியோ கொலுசு ஒண்டி கிடச்சி. என்னடான்னு பார்த்தா சார் வந்து முழிச்சிட்டாரு. நம்ம வீட்டுக்கான ஜாமான் வந்துருச்சு. கதிரு டிசி வாங்கிட்டியா? ஏன் போடா. ஐயோ மாமா ஷோ சரி பாபா. வந்தோடனே வந்து 5 நிமிஷம் படுத்துட்டாரு. என்ன வாங்கிட்டு வந்து என்ன வேலை பார்க்குறாருன்னா பூ. இந்த பூ வந்து ஃபங்க்ஷன், விநாயகர் சதுர்த்தி பாருங்க.
100 ரூபா.
ஆசியா பூனா 100 ரூபாயாம். விநாயகர் சதுர்த்தி வருது. அப்புறம் வந்து நிறையா ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் போய் வாங்கினா ரொம்ப கூட இருக்கும். வீட்டில் வாங்கி கட்டினோம்னா நம்ம நிறையா வச்சுட்டு போகலாம். அதனால மாமா வந்து இந்த பூ வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த முல்லைப்பூ இது எவ்வளோ மாமா? 1/4 கிலோவா?
100 ரூபா கால் கிலோ.
அந்த 100 ரூபாயில தானே இருக்கிற, 1/4 கிலோன்னு சொல்லலை. இந்த பூ வந்து 1/4 கிலோ 100 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்போ மாமா வந்து கட்டிக்கிட்டு இருக்காரு பூ. இவரோட ஆயுதம் என்ன அப்படின்னா இது இல்லாம இருக்க மாட்டாரு. வந்த உடனே என்ன பொருள் வாங்கிட்டு வந்த, ஏது பொருள் வேணா ஒன்றும் சொல்ல, நேராக விசாகனை தூக்கிட்டு வந்து சுவிட்சை போட்டாரு. அதுக்கு தான் நான் திட்டிட்டு போயிட்டேன், நீ வந்தோடனே இந்த சுவிட்சை போட்ட என்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னேன். இப்போ திரும்பி என்ன சொன்னார், என்ன பொருள் வாங்கிட்டு இருக்கேன்னு பார்க்கலையான்னு கேட்டார். சரி தம்பிக்கு மணி ஆயிடுச்சா, சாப்பாடு கொடுக்கணுன்றதுக்காக நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அதனால தான் லேட் ஆயிடுச்சு. இப்போ வாங்க போகலாம். இங்கே இருக்குது. இதை வந்துட்டு ஆனந்தம்மா வந்து முந்தா நாள் வந்து இந்த மல்லிகைப்பூ வந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க. கட்டுறதுக்கு நேரம் இல்லாமல் நாங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்தோடனே டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சாச்சு இந்த மல்லிகைப்பூ. இப்போ அதை வந்து அம்மா சொன்னேன், இதை கட்டிடுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அம்மா கட்டின பூ, எங்கள் அம்மாவுக்கு பூவே கட்ட வராது. ஆனால் இவ்வளோ சூப்பராக வந்து வேக வேகமாக கட்டியிருக்காங்க. எத்தனைம்மா வச்ச?
ரெண்டு ரெண்டு தான் வச்சிருக்கேன்.
ரெண்டு ரெண்டு வச்சு அம்மா கட்டியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்துருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்துட்டு மாமா வாங்கினது சோளக்கருது, ஸ்வீட் கார்ன். நெக்ஸ்ட்டு வரமிளகாய். ஏம்மா இப்படி தூக்கி போடுற? பச்சை விழுந்துருச்சு. வா, இதெல்லாம் நான் லிஸ்ட்டில் போடவே இல்லையே. ஆஹாஹா சூப்பர். இதெல்லாம் நான் லிஸ்ட்டில் போடவே இல்லை. சரி இன்னொரு நாள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் விட்டுட்டேன். இது எல்லாமே வாங்கியிருக்காரு. வா, நீ நானும் டீ தூள் எழுதவே இல்லை, சன்ரைஸ் எழுதுனேன். ஆனால் நீ டீ பட்டி வச்சிருக்கேன் மாமா நிறையா. 20 டீ பட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து டீ பொட்டி எடுத்துகிட்டு வந்தால் திரும்பி விட்டுருவோமேன்னு சொல்லிட்டு தீப்பெட்டி வந்து வச்சுட்டேன்.
இந்த இது வந்து இந்த இவங்களுக்கு கொடுத்துரு.
யாருக்கு?
கோயிலுக்கு அங்காயி கோயில் கொஞ்சம்.
ஓ ஓ சரி சரி வச்சிரு. தம்பிக்கு இங்கே வந்து ஒரு கோயில், அங்காயி கோயில் இங்கே ஒரு அண்ணி வச்சுருக்காங்க. அவங்க தான் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அதனால் அந்த கோயிலுக்காக நல்லெண்ணெய்.
வீட்டுக்கு பயன்படுத்த நல்லெண்ணெய். ரியாக்ஷன் பாருங்க. அப்புறம் என்ன மாமா, நமக்கு வீட்டுக்கா?
சுக்கு.
சுக்கு. ஏன்னா ரஞ்சிதா அம்மா கொஞ்சம் வாயு பிரச்சனை இருக்குது, என்னன்னு தெரில, அதனால் வந்துட்டு சுக்கு.
கிளம்பிட்டேன். அதான் நீ கேட்ட எல்லாமே.
வாவ். அது என்ன மாமா?
கல்பாசி இது.
ஆஹா. சரி, நான் காஃபி சரியாக போட மாட்டேன், இருந்தாலும் ஆஹா இவங்களுக்கு சேர்த்தா காஃபி தூள்.
நமக்கு மட்டும்தான் இருந்தேன்.
சரி சரி. அது என்னது ரெட் சில்லி பவுடர் எதுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க? எல்ஜி.
எல்ஜி பெருங்காயத்துக்காக இருக்கும்.
போன தடவை இப்படி தான் பெருங்காயத்துக்கு ஏதோ கொடுத்தாங்க, இவர் வந்து அவங்க தரவே இல்லை ஃப்ரீ.
எல்ஜி பெருங்காயம்.
எல்ஜி பெருங்காயம். அதெல்லாம் இதெல்லாம் என்னது?
இதுதான் இதுதான். சோம்பு, கசகசா, ஜீரகம், மிளகு.
வாவ்.
இதெல்லாம் எடுக்கணுமா என்ன?
காட்டுறேன், நீ தானே மாமா என்னை கூட்டிகிட்டு வந்தப்ப. காட்டு மாமா எடுத்து.
மறுபடியும் அடுக்கணும்ல.
அடுக்கு மாமா, உன்னால் முடியும். கடலை பருப்பு
ரவை வாங்கலை.
வாங்கலையா? நான் சொல்லவே இல்லையே, மறந்துட்டேனே.
ம் ம்
இது என்னது?
அரிசி மாவு, மைதா மாவு, கடல மாவு, கடல மாவு,
கடல மாவு. அது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு.
பாசிப்பருப்பு,
Wow super.
கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு.
கடுகு உளுந்தம் பருப்பு. வாவ். இது அவங்களுக்கு.
நீ ஒரு கிலோ, அம்மா ஒரு கிலோ,
இப்படி 2 கிலோ என்னன்னா எப்படி எடுக்கிறது? நான்
ஆளுக்கு ஒரு கிலோ எடுத்துக்கலாம். சோப்பு அவ்வளோதான்.
சோப்பு வந்துட்டு குளியல் சோப்பு வந்து ஹமாம் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் கன்சீவாக இருக்கும் போது வந்துட்டு முகத்தில் வெள்ளை வெள்ளையாக வந்தது. அதில் வந்து மெடிமிக்ஸ் யூஸ் பண்ண சொன்னதுனால நான் வந்துட்டு மெடிமிக்ஸ் வாங்கியாச்சு. முன்னாடியே வந்து சோப்பு வாங்கியாச்சு. இந்த காய் நம்ம கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் தானே இல்லையா?
ம்
இது வந்து முள்ளங்கி, பீக்கங்காய், சவு சவு, இஞ்சி கேட்டேன், இஞ்சி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ திரும்பி வந்து மாமா அடுக்க போகிறாரு. நான் சொன்ன பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டியா?
ம்
விட்டு போயிருந்துச்சுன்னா ரவா
விட்டு போயிருந்துச்சுன்னா மறுபடியும் வாங்கணும்.
இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த வீட்டுக்கு போகலாம். எடுத்து எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. இதில் வந்துட்டு காய்கறிகள் மட்டும் எடுத்து வச்சாச்சு. வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து மணி 4:30, மணி 4 மணிக்கு கிளம்புறோன்னா மணி 4:20 ஆயிடுச்சு. ஏன்னா பூவெல்லாம் கட்டிட்டு இந்த இத்தினூண்டு பூ தான் மீதி ஆயிடுச்சு.
ம்.
சரி மணி ஆயிட்டனால வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போகிறோம். வச்சுட்டு போயிட்டு போகிறோம். இந்த அம்மா ஏன் இப்படி படுத்திருக்காங்கன்னா, ஒரு 10 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம்
இப்பதான் சாப்பிட்டேன். சாப்பிட்டா ஒரு 10 நிமிஷம் படுத்தா தான் நல்லா இருக்குது.
அதனால வந்து இவங்க வந்து படுத்துட்டாங்க.
சொல்லிக்கிட்டே இரு. காலம்
சரி, இப்போ அடுத்தது வந்து இந்த பிரியங்கா வந்து இதை வந்து கூட்டிட்டு சுக்குமல்லி டீ காஃபி போட்டு தரேன்னு சொன்னான்.
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
இப்படி சொல்லலையா மாமா? சொன்னா பொய் புழுவுறா.
உங்க அப்பாயே சிங்கிள் பாரு, கேளுங்க உங்க அப்பாயே.
கூட்டிட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம்.
செவன்.
எல்லா பொருளையும் கொண்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுக்கு அடுக்கிற வேலை தான். பிரியங்காவுக்கு வந்து விசாகனை பார்த்துக்கிற வேலை.
அந்த வேலையை வந்து சாண வீட்டில் இருக்கும் போதெல்லாம் நான் அந்த வேலையை எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அந்த வீட்டில் என்னோட வேலை. அதனால நான் வந்து இங்கே வந்து இந்த ஈஸியான வேலையை வச்சுட்டு இவங்கள வந்து இந்த வேலையை பார்க்க விட்டேன்.
இதை விட அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு பிரியங்காவுக்கு தெரில. அவன் அமைதியாக இருக்கனால வந்துட்டு வச்சுக்கிறேன். இப்போ அவன் சினுங்கினோன்னா அவன் கத்துவா சாதனா.
அதுவும் நினைக்கிறான்.
இப்போ யாருக்கு சான்ஸு? அவன் அழுதுட்டான், இப்போ சாதனாவுக்கு தான் சான்ஸு. அச்சோ, மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் எடுத்துட்டு வரவே இல்லையே.
ஆமா, சாம்பார் கொண்டு தேவலாம்.
அச்சோ, சரி அதெல்லாம் நாளைக்கு எடுத்துட்டு வந்துடலாம். நானே அரைச்சிட்டு நானே எனக்கு எடுத்துட்டு வராமன்ட்டேன். அது அது கொட்டுற வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காட்டுமாம்மா, அவன் கையை வச்சு மறைச்சிடுவான்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா ஸ்டார்ட் ஆச்சுன்னா
இவர் நான் எது சொன்னாலும் ஏதாவது சொல்றதுக்கே வருவார்.
ஜீரகம், மிளகு, கடுகு.
என்னையா இங்க பாரு, இந்தா இல்ல. ஹாய் ஆயா, என்ன ஆச்சு சாமி? எப்பா பாய் சார், பாய் பாய். வந்துட்டோம். எல்லாத்தையும் கட கட கடன்னு மல்லிகை சாமான் மட்டும் எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டு திரும்பி ஸ்லாப்ல எல்லாம் அடுக்கி வச்சுட்டு வந்துட்டு கடைசியில் கிளம்பும்போது வீடியோ எடுக்க மறந்தாச்சு. அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு நான் அந்த வீட்டுக்கு போகிற வீடியோஸ் தான் இதில் இருக்கும்.
அங்கே போய் டெய்லி ரொட்டீன் போடும்.
பாய். ஆமாம், பாய்.